பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்பேஸுக்கும் மூணுக்கும் வித்தியாசம் தெரியாதவன்லாம் மத்திய அமைச்சர் இருக்காயா? அனுராக் தாக்கூர் என்ற எம்பி ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் சந்திரனுக்கும் விண்வெளிக்கும் வித்தியாசம் தெரியாமல் உளறி கொட்டு விட்டு வந்திருக்கிறான் ஒரு மாணவர்கள் மத்தியில். மாணவர்கள் மத்தியில் பேசலாமா? அனுமார் தான் விண்வெளியில முதன் முதல்ல பறந்தவரான், ஆம்ஸ்ட்ராங் இல்லை, ஆம்ஸ்ட்ராங்க்கு முன்னாடி தப்பு தப்பா உளறி வச்சிருக்கேன். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சங்கி கும்பல் இந்த அனுராக் தாக்கூருக்கு அடுத்த பிரதமராக கூடிய ஒரு ஆசை இருக்கிறது. அதற்காக இப்படி முட்டாள்தனமாக பேசினால், அனுமாரையும் ராமனையும் பேசினால் பாரத பிரதமராகி விடலாம் என்ற எழுதப்படாத விதியை வைத்திருக்கின்ற அந்த RSS முட்டாள் கூட்டத்திற்கும் இந்த பாரதிய ஜனதா சங்கி கூட்டத்திற்கும் தான் பதில் சொல்லுகின்ற சாக்கிலே சில விஷயங்களை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். விண்வெளி என்றால் என்ன, சந்திரன் என்றால் என்ன, நீல் ஆம்ஸ்ட்ராங் என்ன சொன்னா, நிலவுல செருப்பால் அடிச்ச மாதிரி அவங்களுக்கு என்ன சொன்னா என்பதை பற்றி எல்லாம் பார்ப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. முதலில் விண்வெளிக்கும் நிலவுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. விண்வெளி என்பது இங்கிருந்து சுமார் 2-3 கிலோமீட்டர்களில் ஆரம்பமாகிவிடும். ஸ்பேஸ் ஒண்ணுமே இருக்காது, ஆக்சிஜன் இருக்காது, சுவாசிக்கிறதுக்கு எதுவும் இருக்காது. அந்த விண்வெளி வெளிக்கும் விண்வெளிக்கும் பூமிக்கும் இடையில் இருப்பது ஓசோன் மண்டலம். அந்த ஓசோன் மண்டலம் தான் நம்முடைய உலகை காக்கின்றது. அந்த ஓசோன் மண்டலத்தை தாண்டி தாண்டி இந்த புற ஊதா கதிர்கள் எல்லாம் வர முடியாது. ஓசோன் மண்டலத்துக்கு அடுத்ததாக விண்வெளி தொடங்குகிறது. அது 2-3 கிலோமீட்டர்களிலேயே தொடங்கிவிடும். நிலவு என்பது சுமார் 2 லட்சம் மைல்கள் தூரத்தில் இருக்கிறது பூமியிலிருந்து. இதுதான் அடிப்படை உண்மை. இந்த மூதேவி போய் உளறி வச்சிருக்க மாணவர்கள் மத்தியில, நீ எங்கேயாவது சங்கி கூட்டத்தில் பேசு, மசூதியை இடிக்க போற சங்கிகள் கூட்டத்தில் பேசுனீங்கன்னா, அல்லது இந்த பிள்ளையார் சதுர்த்தி விநாயகரை கொண்டு போய் அந்த RSS ஒரு இதா வச்சுக்கிட்டாங்கல்ல பிள்ளையார் சதுர்த்தி, அது இதுல பேசியிருந்தா கூட பெரிய பொறிகுடலை வாங்கி தின்னுட்டு ஏதோ கண்டும் காணாம போயிருப்பானுங்க. மாணவர்கள் மத்தியில் பேசுகிறான் என்றால் மாணவர்கள் மத்தியில் பேசுவது எவ்வளவு பெரிய அபத்தம். நாளைக்கு அந்த டீச்சர்ஸ் என்ன பதில் சொல்லுவாங்க, எப்படியெல்லாம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். முதலில் ஒன்றை இவன் தெரிந்து கொள்ள வேண்டும். முதன் முதலில் விண்வெளிக்கு சென்றது யூரி ககாரின் என்ற ரஷ்ய விண்வெளி வீரர். 1961ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1961ஆம் ஆண்டு யூரி ககாரின் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி விண்வெளிக்கு சென்று முதல் மனிதன் விண்வெளியை சுற்றவன். அதாவது பூமியிலிருந்து ஸ்பேஸுக்கு போய் 108 நிமிடங்களில் உலகை சுற்றி வந்தான் யூரி ககாரின். அதுதான் மிகப்பெரிய சாதனை. முதல் முதலில் விண்வெளிக்கு சென்றவன்.
அதன் பிறகு 1963 எலினா வாலண்டினா டெரஸ்கோவா என்ற ரஷ்ய பெண்மணி, அவங்க வந்து 1963 ஜூன் மாதம் 16ஆம் தேதி விண்வெளிக்கு சென்று தனியொரு பெண்ணாக விண்வெளியை சுற்றி வந்தார். பூமியை சுற்றிட்டு வந்தாங்க வெளியில ஸ்பேஸ்ல. அதன் பிறகு 1969ஆம் ஆண்டு தான், 1969ஆம் ஆண்டு ஆம்ஸ்ட்ராங் நிலவுக்கு போறான். நிலவில் போய் அவன் இறங்கின உடனே என்ன சொல்லியிருக்கலாம்? அவனுடைய முதல் வார்த்தை அதுதான். மனித குலத்தை அவன் பிரதிநிதித்துவப்படுத்தினான். நீல் ஆம்ஸ்ட்ராங் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இவங்க போயிருந்தா இந்தியர்னு சொல்லியிருப்பான், இந்தியர்களின் முதல் காலடின்னு சொல்லியிருப்பார், அல்லது சங்கிகளின் முதல் காலடின்னு சொல்லியிருப்பார், நான் தான் அனுமானுடைய அடுத்த வாரிசுன்னு சொல்லியிருப்பார். ஆனால் நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் இறங்கியவுடன் சொன்ன வார்த்தை, a small step of a man, அதாவது ஒரு மனிதனுடைய சிறிய காலடித்தடம், but a great leap of mankind, மனித குலத்தின் மிகப்பெரிய அடி இது அப்படின்னு. மனித குலம்னு சொன்ன வெள்ளைக்காரன் அமெரிக்காவினுடைய பெரிய அடின்னு சொல்லல, வெள்ளைக்காரனுடைய பெரிய அடின்னு சொல்லல, கிறிஸ்தவனுடைய பெரிய அடி காலடி தடம்னு சொல்லல. A small footstep, step of a man, but great leap of mankind. மனித குலத்தின் மிகப்பெரிய அடின்னு தாண்டா சொன்னா, எல்லாருக்கும் சேர்த்து தாண்டா சொன்னா. இந்த மனித குலத்திற்கான மிகப்பெரிய அடியை நிலவிலே பதித்திருக்கிறோம் என்று ஆம்ஸ்ட்ராங் சொன்னார். அதை சொல்ல வேண்டிய வார்த்தையை, சுதந்திரத்தை நாசா அவனுக்கு தான் கொடுத்தது. நீ எது வேணாலும் சொல்லிக்க அப்படின்னு சொல்லி இவங்க ஒன்றும் கட்டளையிடலை. அப்படி நிலவில் காலடி வைத்தான். அவன் வைத்தது 1969 ஜூலை 20ஆம் தேதி. இதற்கெல்லாம் கணக்கு இருக்குது. அனுமார் பறந்ததுக்கு எப்பப்பா கணக்கு இருக்கு? அனுமார் பறந்த மிஷின் பேர் என்ன? ஃபியூயல் எங்கே நிரப்புனாரு? இதெல்லாம் மாணவர்கள் கேட்டு மறுநாள் அந்த ஆசிரியை தொந்தரவு பண்ணுவாங்கல்ல. ஃபியூயல் எங்க நிரப்புனாரு? எந்த மிஷின்ல எப்படி ஊத்தி பறந்தாரு? மந்திரத்தை சொன்ன உடனே பறந்துட்டாருங்கிற நீ. அப்படிதான் குஜராத்தில் அந்த முன்னாள் பிரதமர் ஆனந்தி பெண்கிற, முன்னாள் முதலமைச்சர் ஆனந்தி பெண்கிற பெண்மணி, யாரோ ஒரு முனிவர் தான் எல்லா விமானங்களுக்கும் முன்னோடி, அவர் தான் விமானம் தயாரிச்சாருன்னு சொல்லிக்கிட்டு தெரிகிறார். அனுமார் பறந்ததுன்னா எப்படி பறந்தாரு? இன்னொரு ஒரு பிசிக்கல் பாடி வேணுமா இல்லையா? ஒரு மெஷின் வேணும்ல. மந்திரத்துல பறக்க முடியுமா? இந்த மாதிரி கற்பனை கதையெல்லாம் கிரேக்கத்துல இருந்தது. அதையெல்லாம் தூக்கி போட்டு எரிச்சு விட்டாங்க. கிரேக்க நாட்டில் இருந்தது. ஒவ்வொரு நாட்டிலும் பைத்தியகாரத்தனமான கதைகள், கற்பனை கதைகள், கட்டுக்கதைகள் எல்லாம் இருந்தன.
பல வித்தியாசமான உருவ அமைப்பு கொண்ட தேவதைகள் அதெல்லாம் இருந்தது. கிரேக்கத்தில் இருந்தது, எகிப்தில் இருந்தது. அதெல்லாம் கவைக்குதவாதவை, அறிவுக்கு பொருந்தாதவை என்று அந்த மக்கள் ஒழித்து கட்டிவிட்டார்கள். இன்றைக்கு அதை தூக்கி வச்சுக்கிட்டு புராண கதையை சொல்லிக்கிட்டு ஆட்சியை பிடிச்சி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு ஒரு கும்பல். இந்த மாதிரி கட்டுக்கதைகள் எல்லாம் உலகம் முழுவதும் எல்லா காலகட்டத்திலும் இருந்திருக்குது. அவை வேறற்று போய்விட்டன. அவற்றையெல்லாம் விரட்டி அடித்து விட்டார்கள், போட்டு பொசுக்கி விட்டார்கள் பகுத்தறிவு தீ. நீ பேசுறது எங்கே வேணாலும் சங்கி கூட்டத்தில் போய் பேசிக்க, உன்னுடைய தொண்டர்கள் காவி கூட்டத்தில் போய் பேசிக்க, அல்லது இந்த கும்பமேளா மாதிரி கும்மி அடிக்கிற இடங்கள்ல போய் பேசிக்க. ஆனால் மாணவர்கள் மத்தியிலே பேசியிருக்கிறாயே, நீ அங்கே போய் பேசியிருக்கிற ஆள் யாரை பேசியிருக்க வேண்டும்? கல்பனா சாவ்லாவை பேசியிருக்கணும். நீ கல்பனா சாவ்லாவை பேசியிருந்தால் நல்ல மனிதன். பாருங்க, கல்பனா சாவ்லா தன்னுடைய உயிரையே தியாகம் செய்து விட்டார் விண்வெளிக்கு செல்வதற்காக, விண்வெளி பயணத்திற்காக. அந்த விண்வெளி நிலையத்திற்கு செல்லுகின்ற முயற்சியில் நாசாவுடைய இதில் ஒரு அட்வென்ச்சராக புறப்பட்டு சென்று திரும்பி வரும் பொழுது நடந்த விபத்தில் உயிரிழந்து விட்டார் கல்பனா சாவ்லா. இந்திய பெண்களுக்கெல்லாம் ஒரு உதாரணம். கல்பனா சாவ்லாவை போன்றவர்கள்தான் நமக்கு உதாரணம். சதியிலே உடன்பாடு இல்லாதவர். உங்களுக்கெல்லாம் என்ன, பெண் ஆண் இறந்தவுடன் மனைவி உடன்கட்டை ஏறணும். கல்பனா சாவ்லா மாதிரி பறக்கலாம் கூடாது, விண்வெளிக்கெல்லாம் போகக்கூடாது. கல்பனா சாவ்லாவை உதாரணமாக சொல்றதுக்கு உங்களுக்கு ஏன்டா வலிக்குது? இல்லை ஏன் வலிக்குதுன்னு சொல்றேன். விண்வெளிக்கு போனால தைரியமாக போன ஒரு சிறு இளம் பெண்ணா இல்லையா? இந்தியாவினுடைய மிகச்சிறந்த அடையாளமா இல்லையா? இந்தியாவினுடைய மகளா இல்லையாவ? தைரியமாக மரணத்தை ஏற்றுக்கொண்டால, விபத்து நடக்கலாம், உயிர் போகலாம், அதையெல்லாம் துணிஞ்சுதான் அவன் போனான். கல்பனா சாவ்லா துணிச்சலான மகள். அவ சதிக்கு உடன்படாதவள், உன்னுடைய சாமியார் பயலுக்கெல்லாம் கட்டுப்படாதவள். அறிவை தேடி சென்றால், அட்வென்ச்சரா போனா மரணத்தை வழியை ஏற்றுக்கொண்டாலும் அவளுடைய பெயர் சரித்திரத்தில் இடம்பெற்று விட்டது. கல்பனா சாவ்லா. கல்பனா சாவ்லாவை சொல்லு, சரி சுனிதா வில்லியம்ஸ் சொல்லு. இப்ப வந்தாங்களே அந்த அம்மா, இத்தனை வருஷம் இந்த விண்வெளியில இருந்துட்டு போராடி வந்தாங்களே, சுனிதா வில்லியம்ஸ் சொல்ல மாட்டேன், அனுமானத்தான் சொல்றேன். ஆம்ஸ்ட்ராங்குக்கு முன்பாக அனுமான் பறந்தாராம். இந்த மாதிரி கட்டுக்கதைகளை எல்லாம் சொல்லுவதற்கு இவர்களால் தான் முடியும். இருந்தாலும் இவர்களெல்லாம் மிகப்பெரிய தந்திரசாலிகள். எந்த இடத்துல எதை பேச வேண்டும் என்று இவர்களுக்கு தெரியும். எந்த இடத்துல பேசினா இது நமக்கு பாதுகாப்பான இடம்னு சொல்லி ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேசத்துல, உத்தரப்பிரதேசத்துல இந்த மாதிரி மக்களை அறியாமையின் பிடியிலே வைத்திருக்கின்ற அந்த இடங்கள்ல இவங்க பேசிட்டு தப்பிச்சு வர்றாங்க. தமிழ்நாட்டில் பேசியிருக்க முடியாது. மாட்டு மூத்திரம் குடிப்பவனுக்கு மாட்டுக்கான அறிவு கூட கிடையாது. மாட்டுக்கு கூட அறிவு இருக்கு, மிருகங்களுக்கு கூட கொஞ்சம் அறிவு இருக்கு. இவர்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியும், இதெல்லாம் தவறு என்று தெரியும், இதெல்லாம் முட்டாள்தனம் என்று தெரியும்.
இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் என்று தெரியும். இருந்தாலும் இதை சொன்னால் தான் நாம் ஜெயிக்கலாம், மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று மக்களை ஏமாற்றித்தான் நாம் வெற்றி பெற முடியும்னு சொல்லி உண்மை மேலோ சத்தியத்தின் மேலோ எதன் மேலோ நம்பிக்கை இல்லாமல் வெறும் தந்திரம், மூட நம்பிக்கை, முட்டாள்தனத்தில் நம்பிக்கை வைத்து வெற்றி பெற்று விடலாம் என்று தொடர்ந்து வெற்றி பெறாங்க. அந்த முட்டாள்தனத்திற்கு முடிவரை வரும். அறிவுக்கு தடையாக இருக்கின்ற எந்த ஒரு விஷயமுமே அப்புறப்படுத்தப்படும். இது கடவுளுடைய தீர்ப்பு. உலகம் முழுவதும் அப்படித்தான். உலகம் முழுவதும் அறிவுக்கு தடையாக இருந்த எந்த விஷயமும் அப்புறப்படுத்தப்பட்டு விட்டது. அது இந்தியாவில் தொடர்கிறது. இந்தியாவிலும் அது வரும். அறிவுக்கு முன்னால் எல்லாமே விடுபட்டு விடும், உடைபட்டு விடும், ஒளிந்து விடும். ஏனென்றால் அறிவுதான் கடவுள். ஆக இந்த தந்திரங்கள், முட்டாள்தனங்களை எல்லாம் நீ எங்கே வேணாலும் சொல்லிக்க, உன் கட்சி கூட்டத்தில் சொல்லிக்க, மாணவர்கள் மத்தியிலே போய் சொல்லி இன்றைக்கு இந்தியா முழுவதும் பேசு பொருளாகிவிட்டார். நமக்கு தெரியாது, பாரதிய ஜனதா கட்சி நாளைக்கு அவரையே பிரதமர் வேட்பாளராக போடலாம் மோடிக்கு பிறகு, சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மாதிரி முட்டாள்தனத்தை தந்திரமாக விதைப்பவர்கள் தான் அவர்களுக்கு தேவை. மக்களை சிந்திக்க விடாமல் அறியாமையில் மூழ்கடித்திருப்பவர்கள் தான் அவர்களுக்கு தேவை. அந்த வகையிலே அனுராக் தாக்கூர் அவர்களுக்கு சரியான நபர். ஆனால் அறிவு பெற துடிக்கின்ற இந்திய மாணவ சமுதாயத்திற்கு இந்த ஆள் ஒரு தந்திரக்காரன், முட்டாள்தனத்தை விதைக்கிறான், வேரறுக்கப்பட வேண்டியது. அதை மாணவர் உலகம் தெரிந்து கொள்ளும். நாமும் அதை பேசி வைப்போம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.